ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, என் கொம்பை உயர்த்துவார். உங்களுடைய கொம்பு உயர்ந்திருக்கும். துன்மார்க்குடைய கொம்பு தான் என்ன செய்யப்படும்? வெட்டப்படும் என்பதை விளங்கிக் கொள்ளணும். சங்கீதம் 92ஆம் சங்கீதம் 10வது வசனத்தில் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்பதாக சங்கீதக்காரன் சொல்வதை இங்கே பார்க்க முடிகிறது. கொம்புனா உருவக சொல்லாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கொம்பு என்பது நம்முடைய பலனை குறிக்கிறது. கர்த்தர் நமக்கு தந்த பலனை குறிக்கிறது. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வயது சென்றவர்களாக கூட இருக்கலாம், உங்கள் சரீரத்தில் கூட பலன் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், வாலிபத்தில் இருந்த பலன் இன்னைக்கு இல்லையே, அந்த நாட்களை நான் நினைத்து பார்க்கிறேனே என்று நீங்கள் நினைக்கலாம். நான் சரீர பலனை சொல்லவில்லை, ஆவிக்குரிய பலனை சொல்லுகிறேன். ஆவிக்குரிய ரீதியில் ஒரு நாளும் நம்ம பலவீனப்பட்டு போகக்கூடாது. ஆவிக்குரிய ரீதியில் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் இல்லாமல், ஆண்டவரை தேடாமல், ஆண்டவருடைய சமூகத்தில் அமராமல் நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஏதோ ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. அதனால தான் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களால் நிற்கவே என்ன செய்ய முடியலை, முடியாத நிலைமையில் காணப்படுகிறது. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கும் சோர்ந்து போகிறீங்க. சின்ன சின்ன பிரச்சனைக்கும் ஏன் எனக்கு நடக்குதுன்னு சொல்லி கேள்வி கேட்குறீங்க. ஆனால் இந்த பலன் இருந்துச்சுன்னா சத்துருக்களை எதிர்த்து என்ன செய்ய முடியும்? நிற்க முடியும். சத்துருக்களை முட்டி என்ன செய்ய முடியும்? தள்ள முடியும். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வரும் பொழுது கர்த்தரே அவர்களோடு கூட இருந்தார். கர்த்தரே யுத்தம் பண்ணினார். பெலிஸ்தியர்கள் வந்தாலும் சரி, அது மாத்திரம் அம்மோனியர்கள் வந்தாலும் சரி, மோவாபியர்கள் வந்தாலும் சரி, எல்லார்கள் மத்தியிலும் கர்த்தர் இருந்து யுத்தம் பண்ணுகிறதை கண்டவுடனே இப்போ மோவாபின் எல்லைக்கு வருகிறார்கள். அங்கே பாலாக் ராஜாவா இருக்கிறான். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இந்த ஜனத்தை பார்த்த உடனே பாலாக்குக்கு பயம். ஐயோ, இந்த ஜனமா வந்துருச்சு, இவர்கள் நம்மளை என்ன செய்வார்கள்? ஒரு மாடு மேய்ந்து போடுகிறதை போல நம்மளை மேய்ந்து போடுவார்களே, இவர்களுக்கு முன்பாக நிற்க முடியாது, இவர்களுக்கு முன்பாக யுத்தம் பண்ண முடியாது, இவர்களை ஏதாவது ஒரு வஞ்சகம் செய்யணும், ஏதாவது ஒரு குறி சொல்லுதல் செய்யணும், இவர்களை எப்படியாவது சபித்து தான் என்ன செய்யணும், இவளை அழிக்கணும். யாரை அழைக்கலாம்? உடனே இவனுக்கு பாலாக்குக்கு பிலேயாம் நினைவருகிறது. பாலாக் நினைக்கிறான், என்ன நினைக்கிறான்? பிலேயாம் ஒருவன் இருக்கிறான் அல்லவா, அவன் யாரை ஆசீர்வதிக்கிறானோ அந்த ஜனம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், யாரை அவன் சபிக்கிறானோ அந்த ஜனம் சபிக்கப்பட்டிருக்கும் என்பதற்காக கூலி கொடுத்து பிலேயாமை அழைத்து கொண்டு வருகிறார்கள். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரத்தில். ஆனால் இவன் அழைத்து கொண்டு வருவதற்கு போனாலும் பிலேயாம் என்ன ஒன்றை அறிந்து கொள்கிறான். இந்த ஜனத்தை போய் குறி சொல்லியோ, இந்த ஜனத்திற்கு ஏவல் வச்சோ இந்த ஜனம் அழிக்க முடியாதையா. எண்ணாகமம் 23:23 வாசிக்கிறோம். யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரமில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்தல் இல்லை என்பதை அவன் அறிக்கையிடுகிறதை பார்க்க முடிகிறது. நிறைய பேர் எனக்கு விரோதமாய் மை வச்சிட்டான், என் தொழிலுக்கு விரோதமாய் ஏவல் பண்ணிட்டான், மாந்திரிகம் பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான். நீங்கள் அதையே நினைக்கக்கூடாது. உங்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்கிறது. புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். இந்த அபிஷேகம் உங்களோடு கூட இருக்கும்போது மந்திரவாதம் பலிக்காது, குறி சொல்தல் என்ன செய்யாது, பலிக்காது என்பதை என்ன செய்யணும், நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். சபிக்க வந்தவன், தம்முடைய ஜனத்தை சபிக்க வந்த பிலேயாம் அதே கண்கள் திறக்கப்படும் பொழுது, அது எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்பதை அறிந்து கொண்டு அந்த இஸ்ரவேல் ஜனத்தை ஆசீர்வதித்தான். இன்றைக்கும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், நீங்கள் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். கர்த்தர் உங்களோடு கூட என்ன செய்கிறார், இருக்கிறார். எனவே உங்களுக்கு பலன் இருக்கிறது. இந்த பலத்தை இன்னும் என்ன செய்யணும் சொன்னால், தேவ சமூகத்தில் காத்திருந்து புது பலனை அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவதற்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். எனவே தேவ சமூகத்தில் அமர ஒப்புக்கொடுங்கள். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதியும். வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், நன்மை அனுபவிக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.